கணவன் மனைவியிடையே காதல் அதிகரிக்க. திருமணத்திற்கு முன் இருந்த காதல் பெரும்பாலும் திருமணத்திற்கு பின் இருப்பதில்லை. உடல் எடை அதிகரித்தல், தோற்றத்தின் மீது கவனம் செலுத்தாமல் இருப்பது உங்கள் ரொமான்டிக் மூடை கெடுக்கலாம். எனவே தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். வாரத்திற்கு 10 மணி நேரமாவது உங்கள் துணையுடன் தனிமையில் இருங்கள். அந்த நேரத்தில்தான் இருவரும் மனம் விட்டு நிறைய பேச முடியும். இது இருவருக்குள்ளும் புரிதலை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே காதல் அதிகரிக்க. திருமணத்திற்கு முன் இருந்த காதல் பெரும்பாலும் திருமணத்திற்கு பின் இருப்பதில்லை. உடல் எடை அதிகரித்தல், தோற்றத்தின் மீது கவனம் செலுத்தாமல் இருப்பது உங்கள் ரொமான்டிக் மூடை கெடுக்கலாம். எனவே தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். வாரத்திற்கு 10 மணி நேரமாவது உங்கள் துணையுடன் தனிமையில் இருங்கள். அந்த நேரத்தில்தான் இருவரும் மனம் விட்டு நிறைய பேச முடியும். இது இரு